நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இப்போ பார்க்குறோம் 1 kg உப்பை நம்ம சில்வர் பாத்திரம் அல்லது இரும்பு சட்டியில போட்டுக்கலாம். அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ முருங்கைக்கீரை மூணு கொத்து முருங்கைக்கீரை இருக்கு. 3 கொத்தையும் நம்ம உருவி இதில் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்றோம். ஸ்டவ்வை பத்தரிச்சு நல்லா வறுக்கிறோம். இப்போ எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ உப்புல இருக்கக்கூடிய சீத்தலத்தன்மை, உப்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் எல்லாமே போகணும்னா உப்பை வறுக்கணுங்க. இப்படி உப்பை வறுத்து யூஸ் பண்றதுனால நமக்கு கிட்னி ஃபெயிலியர் பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லை, ப்ரெஷர் லெவல் அதிகமாக ஏறாது. உப்புல வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் தன்மைகள் இருக்கு. அந்த நச்சுத்தன்மைகள், கெமிக்கல் தன்மைகள் எல்லாமே இப்படி வறுக்கிறதுனால போயிடும். இதை நம்முடைய முன்னோர்கள் இப்படிதான் வறுத்துருக்குறாங்க. சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம நல்லா வறுக்கிறோம். இப்போ பார்க்குறோம், நல்ல உப்பு வறுத்த பின்னாடி நல்ல வாசனை வருது. அது மட்டும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய முருங்கை கீரை வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மாதிரி ஆயிருச்சு. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு முறத்துல போட்டு ஆற விட்டு புடச்சி எடுத்து அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்தலாம். குறிப்பா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நவீனமா இருக்கக்கூடிய, அதாவது உப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பேக்கெட்ஸ் நிறைய வந்து கம்பெனிஸ் கொடுக்குறாங்க. அதுல அந்த தூள் உப்புகளை பயன்படுத்துறது நிமித்தமாக அதிகமான கிட்னி ஃபெயிலியர், BP level அதிகமாகிறது. அதே போல இன்னும் அநேக பிரச்சனைகளுக்கு அது காரணமா இருக்கு. இப்படி நம்ம வறுத்து எடுக்கப்பட்ட உப்பை தூள் அடிச்சு வச்சு உபயோகப்படுத்துறதுனால நமக்கு நிறைய நோய்களிலிருந்து நம்ம விடுபடலாம். அது மட்டும் இல்ல, நிறைய உடலுக்கு நன்மைகள் இருக்கு. இந்த நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே முடியாது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் இப்படி பயன்படுத்துனதுனால அவங்களுக்கு 90 வயசாகியும் அவங்களுக்கு சுகர் இல்லை, ப்ரெஷர் கிடையாது, அவங்களுக்கு எலும்பு தேய்மானம் கிடையாது, மூட்டு வலி கிடையாது, முதுகு தண்டோட பிரச்சனை கிடையாது. இப்படி அநேக நோய்கள்ல இருந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. நாமளும் ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு வீட்டு இல்லத்தரசிகளும் இந்த மாதிரி உப்பை பயன்படுத்தி எடுக்கும்போது கண்டிப்பா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொன்னது போல குறைவற்ற செல்வத்தோட நீண்ட நாட்கள் வாழ இதை நீங்க கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி மெத்தட்ல உப்பு உபயோகப்படுத்துறதுனால நம்ம உடல் ரொம்ப ஆரோக்கியமா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, கால் வீக்கங்கள் வராதுங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறுநீர் தேக்கங்கள் இருக்காதுங்க. இது நல்லா வந்து யூரின் பாசிங்க கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இதை நீங்க மட்டும் பயன்பெறாம அநேகர் பயன்படும்படியா ஷேர் பண்ணுங்க. நல்லதை பகிர்ந்து நலமுடன் வாழ்வோம்.